அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜியும் பொன்முடியும் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்திருக்கிறார்கள்.
ம்.
அதனால அவங்களுடைய துறைகளை வேறு சில அமைச்சர்களுக்கு முதலமைச்சர் மாற்றி கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே அமைச்சரவையில் இருந்து சிறிது காலம் அமைச்சரவையிலிருந்து வெளியில் இருந்த மனோ தங்கராஜை மீண்டும் அமைச்சரவைக்குள்ள சேர்த்திருக்கிறாங்க.
ம்.
அவ்வளவுதான். ஒரு தன்னுடைய அமைச்சரவையில் யார் யார் அமைச்சராக இருக்கணும், யார் யார் அமைச்சராக இருக்க வேண்டாம், யார் யாருக்கு என்னென்ன துறைகளை கொடுக்க வேண்டும் என்பது முதலமைச்சருடைய தனி உரிமை. It is the prerogative of the chief minister.
ம்.
அதனால அதுல பெரிய அளவுக்கு சர்ச்சையும் விவாதமும் தேவை இல்லாத ஒரு நிகழ்வு தான். ஆனா எதிர்கட்சிகள் இந்த அமைச்சரவை மாற்றத்தையே ஒரு பெரிய வீழ்ச்சி, திமுகவின் வீழ்ச்சி தொடங்கிவிட்டது அப்படின்னு கொக்கரிக்கிறார்கள்.
ம். ம்.
அதை பார்க்கும்போது தான் எனக்கு சிரிப்பாக வருது. ஒரு முதலமைச்சரே 2001ல பதவியேற்றது செல்லாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது. பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல்ல டிஸ்குவாலிபிகேஷன் தண்டனை வந்து டிஸ்குவாலிபிகேஷனுக்கு இட்டு சென்றது.
ம்.
அதை மீறி அவங்களுக்கு வந்து பதவி பிரமாணம் செய்து வைத்ததுக்காக ஆளுநரை கண்டித்தது உச்சநீதிமன்றம்.
ம்.
அந்த கண்டனத்திற்கு பிறகு ஜெயலலிதா பதவி விலகினார்.
ம்.
வேறொரு முதலமைச்சரை AIADMK தேர்ந்தெடுத்தது. அந்த மாதிரி அப்போதெல்லாம் வீழ்ச்சின்னு இந்த AIADMK சொல்லியிருக்குமான்னு தெரியல. இப்போ வந்து வீழ்ச்சி அப்படின்னு சொல்றாங்க.